மாபெரும் கின்னஸ் உலக சாதனை வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில் தமிழ் மண்ணில் தமிழர் 4 நிமிடத்தில் ஒரு 25 தேங்காவை உரிக்க உள்ளார். அவர்களுக்கு பலத்த கரகோஷத்துடன் அவரை மேன்மேலும் அவர் பணியை சிறக்க நாம் அனைவரும் வாழ்த்துவோம், வெற்றி பெற செய்வோம். தமிழ் மண்ணில் உலக சாதனை எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நாம் கின்னஸ் வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட்டு அவர்களை உலக அளவில் நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். தமிழராகிய நாம் 2 தேங்காயை உரித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாவது காயாக உரித்துக் கொண்டிருக்கிறார். மாபெரும் கின்னஸ் உலக சாதனை புத்தகம்.
முதல்ல உனக்கு இங்க இருந்து கண்ணு தெரியுதா? அட போடா, இங்க பாரு, அவ என்னமா டான்ஸ்.
உங்கள் குழந்தைகளிலும் ஏதோ ஒரு சாதனை படைக்க நீங்கள் முன் வர வேண்டும். குழந்தைகளுடைய பாதுகாப்பும் முக்கியம். அதை கருதி அவர்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை நீங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் தான் Guinness World Book of Record. Guinness உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. 25 காய் பச்சை காயை பல்லால் கிழித்து சாதனை படைத்துள்ளார். நம்மால் ஒரு காய் பல்லால் இழுக்க முடியுமா என்று சந்தேகம்தான். இறைவன் கொடுத்த வரம் கார்த்திக் அவர்கள். மாபெரும் கின்னஸ் உலக சாதனை புத்தகம்.
25 காய் பல்லால் கிழித்து வாயால் கிழித்து உரித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு கரகோஷம். அவர் முடியும் வரை உங்களுடைய கைத்தட்டல் வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கை தட்ட தட்ட உங்களுக்கும் ஆரோக்கியம்தான், அவருக்கும் ஒரு எனர்ஜி. கை தட்டிட்டே இருப்போம். உலக சாதனை நம் தமிழ் மண்ணில், திருச்சி மண்ணில், மத்திய மாவட்டத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மாபெரும் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சாதனை படை உங்கள் போட்டி பொறாமை இருந்தாலும் அதை தகர்த்து எறியும் உங்களுடைய சாதனைகள். இந்த உலகம் கார்த்திக்கை மிகப்பெரிய அளவுக்கு போற்றும் விதமாக கின்னஸ் உலக சாதனை புத்தகம் கார்த்திக் அவர்களை கின்னஸ் உலக சாதனை நிகழ்வாக அவர் வெப்சைட் அளவுக்கு கொண்டு செல்லும் என்று இத்தருணத்தில் கூறுகிறோம். பிறப்பது ஒரு முறை, சாதனை செய்வதும் ஒரு முறையாக இருக்கட்டும். அதில் கின்னஸ் வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில் பதிவு செய்யுங்க. உங்களுடைய திறமைக்கு நாங்கள் உறுதுணையாக எங்கள் டீம் இருக்கிறது. Guinness founder, Guinness CEO, Guinness managing directing, நிறைய டீம் இருக்கு. நீங்கள் அனைவரும் தொடர்பு கொண்டு உங்களுடைய சாதனைகளை இது போன்ற வெளி உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு காட்டுவதற்கு தான் நாங்கள் இருக்கின்றோம்.
ஸ்டேட் லிஸ்ட்ல தேடினா எப்படி கிடப்பான்?
தவறுதலாக நான் தான் சொல்லிவிட்டேன் 4 நிமிடம் என்று, 20 நிமிஷம் சொல்லியிருக்காங்க. 20 நிமிடத்தில் 25 காய். மாபெரும் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. எஸ் கார்த்திக் அவர்கள் சேலம் டிஸ்ட்ரிக்டிலிருந்து வந்துள்ளார். நம் தமிழ் மண்ணில் நமது கின்னஸ் உலக சாதனை இயக்கத்தில் பதிவு செய்யப்படுகிறது.
ஏதோ ஒரு பாட்டு இருக்கட்டும்.
20 நிமிடத்தில் 25 தேங்காய். தவறுதலாக 4 நிமிடம் என்று சொல்லி மன்னித்தருள வேண்டுகிறோம். 20 நிமிடம். 20 நிமிடத்தில் 25 தேங்காய்.
கைத்தட்டலாம், கரகோஷம் கொடுக்கலாம்.
மாபெரும் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. 20 நிமிடத்தில் 25 தேங்காய் பச்சைக்காயை பல்லால் கிழித்து உரித்துக் கொண்டிருக்கிறார். சென்ற மாதம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிலம்பம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு பதிவு செய்யப்பட்டது. 1000 பேர் பானை மேலேயும் பாட்டில் மேலும் ஏறி மிகப்பெரிய சாதனை புரிந்தார்கள். அடுத்த கட்டமாக நமது திருச்சி மண்ணிலும் நம் தமிழ் மண்ணிலும் மிகப்பெரிய அளவுக்கு 20 நிமிடத்தில் 20 காய். உங்களால் முடிந்ததை செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 2000 பேர் சிலம்பம் சுற்றி சாதனை புரிந்துள்ளனர். பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமே. கார்த்திக் அவர்கள் சேலம் மாவட்டத்தில் வருகை புரிந்துள்ளார். 20 நிமிடத்தில் 25 காய்.
எல்லாம் 7 நிமிஷம் தான் ஆயிருக்கு. பொறுமையாக இருங்க. 7 தான் இருக்கு.
7 நிமிடம் தான் ஆகியுள்ளன. 20 நிமிடம் உள்ளது. 10வது காயாக உரித்துக் கொண்டுள்ளார். பலத்த கரகோஷத்துடன் கை தள்ளலாம். 10வது காயாக 7 நிமிடத்தில் முடித்துள்ளார். 11வது காய் உரித்துக் கொண்டுள்ளார். 12வது காய் எடுத்துள்ளார். மாபெரும் Guinness World Book of Record. 11வது காய் 8 நிமிடம். சாதனை செய்வதற்கு ஒரு மனம் வேண்டும். அந்த சாதனையை வெளியே கொண்டு வருவதற்கு நாங்கள் உள்ளோம். Guinness World Book of Record. சென்ற மாதம் பெரம்பலூரில் சிறு குழந்தைகள் LKG UKG வைத்து யோகா மாபெரும் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து இன்று தனிநபர் டேலண்டுக்காக எஸ் கார்த்திக். மெதுவாக, உங்களுக்கு இன்னும் நேரம் அதிக.